ஏகாதிபத்தியத்தை, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு இந்தியர் என்கிற உணர்வுதான் வேண்டும். உனக்கு சாதி உணர்வோ மத உணர்வோ மொழி உணர்வோ மொழி சார்ந்த இன உணர்வோ இருந்தாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு, ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியனாய் அணிதிரளுங்கள். அப்போதுதான் அந்நியனை நாம் விரட்டி அடிக்க முடியும். உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் போன்ற கொள்கை கோட்பாடுகளில் பிஜேபியிடமிருந்து காங்கிரஸ் தள்ளி இருக்கவில்லை, முரண்படவில்லை. காங்கிரஸ் கட்சியும் அதை உள்வாங்கிக் கொண்டது, நடைமுறைப்படுத்தியது. கார்ப்பரேட்டுகளின் நலன்களை அவர்கள் நம்மை போல் அணுகவில்லை, எதிர்க்கவில்லை. இந்தியா முழுவதும் ஒரு மன்னன் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு அரசு அமைப்பு இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு அரசுக்கான ஒற்றை கோட்பாடு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடாக இல்லை. ஆனால் நூற்றுக்கணக்கான சமஸ்தானங்கள் இருந்தும் கூட ஒவ்வொரு சமஸ்தானத்திற்குள்ளும் ஒவ்வொரு மன்னரின் ஆட்சி காலத்திலும் இந்த இந்திய சமூக கட்டமைப்பில் சனாதனமே இழையோடி இருந்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, இலங்கைக்கு பௌத்தம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் கிறிஸ்தவம் அரச மதமாக இருக்கிற போது, அரசமைப்பு சட்டத்திலேயே அதை அங்கீகரித்திருக்கிற போது, இந்தியாவுக்கு ஏன் அரச மதம் ஸ்டேட் ரிலீஜன் கூடாது என்பதுதான் சங் பரிவார்களின் கேள்வி. காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டதுதான். தீவிரமான சனாதன பற்றாளர், சாதி இருக்கட்டும் தீண்டாமை ஒழியட்டும் என்று சொன்னவர், முற்பிறவி அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை கொண்டவர், நான் ஒரு சனாதன சக்திதான் என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர். ஒன்றில் அவர் நம்மோடு உடன்பட்டார், அம்பேத்கர் அவர்களோடு உடன்பட்டார். என்னவென்றால் அரசுக்கு மதம் வேண்டாம், மதசார்பற்ற அரசு, செக்யூலர் ஸ்டேட். ராஜு அவர்கள் பேசுகிற போது தலைப்பை பற்றி சொன்னார். ஒன்றிய அதிகார குவிப்பை தடுத்திடு என்பதற்கு பதிலாக தகர்த்திடு என்று ஒரு திருத்தம் சொன்னார்கள் என்று. நான் இந்த துண்டறிக்கையை பார்த்ததும் எனக்கு தோன்றிய ஒரு திருத்தம், தடுத்திடு என்பதற்கு பதிலாக தடுப்போம், போரிடு என்பதற்கு பதிலாக போரிடுவோம் என்று இருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. நாம் வெளியிலே நின்று கொண்டு யாருக்கோ சொல்லுவது போல் இல்லாமல் நம்மையும் இணைத்து கொண்டு நாமும் சேர்ந்து களத்திலே நின்று தடுப்போம் அல்லது தகர்ப்போம், போரிடுவோம் என்கிற வகையில் இது அமைந்திருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. அவர் கொடுத்த போதே அப்போதே நாம் எல்லோரும் சேர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக முற்போக்கு சக்திகள், இடதுசாரி சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். ஒன்றிய அரசின் பாசிச தாக்குதலை தடுக்க வேண்டும், தகர்க்க வேண்டும். இந்த மாநாட்டின் முதன்மையான கருப்பொருள் ஒன்றிய அரசு அல்லது பாஜக அரசு மையத்திலே அதிகாரத்தை குவிக்கிறது, மாநிலங்களின் அதிகாரத்தை பறிக்கிறது என்பதாகத்தான் இருக்கிறது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற அனைவருக்கும் உள்ளது. ஒன்றிய பாஜக அரசு என்று நாம் சொன்னாலும் கூட ஒன்றியத்தில் இருக்கிற அல்லது இருந்த எந்த அரசாக இருந்தாலும், அது காங்கிரஸ் தலைமையிலான அரசாக இருந்தாலும் பாஜக தலைமையிலான அரசாக இருந்தாலும், டெல்லியில் அதிகாரத்தை குவிப்பதையே தம்முடைய கடமையாக கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் இன்றைக்கு பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற அரசமைப்பு சட்டமே டெல்லியை வலுவாக அதிகார குவிப்புள்ள ஒரு உறுப்பாக வைக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் கசப்பான உண்மையாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், நம்முடைய அரசமைப்பு சட்டம் வலுவான ஒன்றிய அரசை வடிவமைக்க ஏதுவான கூறுகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு கூட்டாட்சி நடைமுறையும் இங்கே இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இதை புரிந்து கொள்கிறவர்கள் அல்லது கையாளுகிறவர்கள் எத்தகைய பின்னணியில் இருந்து புரிந்து கொள்கிறார்கள் என்பதும் எத்தகைய பின்னணியிலிருந்து அதனை கையாளுகிறார்கள் என்பதும் தான் பிரச்சனை. அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக சொன்னார், இந்த அரசமைப்பு சட்டம் நல்லோரின் கையில் கிடைத்தால் நாடு நலம் பெறும், தீயோரின் கையில் கிடைத்தால் பெரும் தீங்கில் போய் முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் மிகவும் எச்சரிக்கையாக சொல்லி வைத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்களும் சரி, ஆட்சியிலே இருந்தவர்களும் சரி, டெல்லி வலுவாக இருக்க வேண்டும், மாநிலங்கள் வலு குன்றி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி விரும்புவதற்கு அவர்கள் முன்வைக்கக்கூடிய முக்கியமான காரணம் இந்தியாவை ஒரு தேசமாக்க வேண்டும் என்பதுதான். நேஷன்ஹுட், அதுதான் தேசியவாதமாக பரிணமிக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான நோக்கமே இந்தியாவை ஒரு நாடாக்க வேண்டும். அப்படி என்றால் இது ஒரு நாடாக இல்லை என்பதுதான். அதுதான் வரலாறு. சிதறி கிடந்த பல நிற பகுதிகளை பல்வேறு ஆளுகைக்கு கீழே கட்டுண்டு கிடந்த பல்வேறு ஆட்சி பரப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு தேசமாக்குவதற்கான முயற்சியை மேற்கொண்ட போது வடிவமைக்க பெற்ற ஒரு சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டின் அரசமைப்பு சட்டத்தின் நோக்கமும் அது ஆளுகிற நிலப்பரப்பை ஒரே தேசமாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்தியாவையும் ஒரே நாடாக்க வேண்டும் என்கிற நோக்கில் உருவாக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் ஒன்றிய அரசை உண்மையான அரசாக பார்க்கிறது. தோழர் ராஜி அவர்கள் பேசுகிற போது இங்கே சொன்னார், தமிழ்நாடு என்கிற மாநிலத்திற்கு ஒரு டெரிட்டரி இருக்கிறது, நிலப்பரப்பு இருக்கிறது. கர்நாடகாவுக்கு கர்நாடகா என்கிற ஒரு மாநிலம், அந்த அரசுக்கு, அந்த மாநில அரசுக்கு ஒரு டெரிட்டரி இருக்கிறது. யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசுக்கு என்று என்ன டெரிட்டரி இருக்கிறது, நிலப்பரப்பு இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்பினார். அது சரிதான். ஆனால் அந்த நிலப்பரப்பாக அவர்கள் பார்ப்பதுதான் எல்லா மாநிலங்களும் இணைந்த இந்தியா ஒரே நிலப்பரப்பாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இதில் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? காந்தியவாதிகளுக்கும் வீர சாவர்கரின் தொண்டர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், காந்தியவாதிகள் அல்லது காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அன்றைய சூழலின் அடிப்படையில் பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொண்டே இந்தியர்களாய் ஒருங்கிணைவோம் என்று சொன்னது. நீ தமிழனாயிரு, தெலுங்கனாயிரு, கன்னடனாயிரு, மராத்தியாயிரு, குஜராத்தியாயிரு, அது பிரச்சனை அல்ல. நீ இந்துவாக இரு, இஸ்லாமியனாக இரு, கிறிஸ்தவனாக இரு, அது பிரச்சனை அல்ல. ஆனால் இந்தியனாயிரு என்பதுதான் காங்கிரஸ் முன்வைத்த தேசியவாதம். அது நாட்டினவாதம் என்று நாம் சொல்லலாம். ஆக அவர்கள் இந்தியர்களாயிரு என்று சொல்லுவது எதனால், எப்படி என்று நாம் பார்த்தால், அன்றைக்கு இந்தியர்களுக்கான பொது எதிரி வெள்ளையனாய் இருந்தான், ஆங்கிலேயனாக இருந்தான், பிரிட்டிஷ்காரனாக இருந்தான், இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவனாக இருந்தான். அந்த ஏகாதிபத்தியத்தை, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு இந்தியர் என்கிற உணர்வுதான் வேண்டும். உனக்கு சாதி உணர்வோ, மத உணர்வோ, மொழி உணர்வோ, மொழி சார்ந்த இன உணர்வோ இருந்தாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு, ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியனாய் அணிதிரளுங்கள். அப்போதுதான் அந்நியனை நாம் விரட்டி அடிக்க முடியும். ஆகவே காங்கிரஸ்காரன் முன்வைத்த தேசியவாதம் என்பது இந்தியர் என்கிற ஒருமைப்பாடு, இந்தியர் என்கிற ஒற்றுமை. ஒற்றுமை என்பது ஆங்கிலத்தில் யூனிட்டி, ஒருமைப்பாடு என்பது ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டி. பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக இருப்பது இன்டெகிரிட்டி. நீ நீயாயிரு, நான் நானாக இருக்கிறேன், ஆனால் நாம் இருவரும் நாமாக இருப்போம் என்கிற அந்த அடிப்படையிலே வைப்பதுதான் அது. பிஜேபி காரர்கள் வைக்கிற அந்த ஒருமைப்பாடு என்னவென்றால், இந்தியர் என்று இப்போது அவனால் சொல்ல முடியவில்லை. அவனுக்கு தேவை இந்துவாக இரு என்பதுதான் அவனுடைய தேசியவாதமாக இருக்கிறது. அவன் முன்வைத்த தேசியவாதம் இந்தியன் என்கிற தேசியவாதம், இந்தியன். இவன் வைக்கிற தேசியவாதம் ஹிந்து நேஷனலிசம். இந்த தேசம் இந்துக்களின் தேசமாக அறிவிக்கப்பட வேண்டும், நாம் இங்கே இந்துக்களாகவே நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரே நாடு என்கிற ஒரு வடிவத்தை, ஒரு கட்டமைப்பை இங்கே நிறுவியாக வேண்டும். இதுதான் காங்கிரஸ்காரர்களுக்கும் பிஜேபி காரர்களுக்கும் இடையிலான வேறுபாடு. ஆனால் இருவருக்கும் பொதுவான உடன்பாடு என்னவென்றால், இவற்றையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் மொழி உணர்வு கூடாது, பிராந்திய உணர்வு கூடாது, மாநில உரிமைகள் கூடாது. மாறாக வலுவான ஒன்றிய அரசு இருந்தால் மட்டும்தான் இதை சாதிக்கும். காங்கிரஸ்காரர்களுக்கு இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் காங்கிரஸ்காரர்களின் நிலைமையும் கூட. பிஜேபி காரர்களுக்கும் காங்கிரஸோடு இதிலே முரண்பாடு இருக்க முடியாது. இதுதான் பிஜேபியின் நிலைப்பாடும் கூட. அதே போல முதலாளித்துவ நிலைப்பாடுகள் குறித்த விவாதத்தை எடுத்துக்கொண்டால் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் பெரிய இடைவெளி கிடையாது. சமூகம் மற்றும் கலாச்சார தளத்திலே பிஜேபியோடு அவர்கள் முரண்படுகிறார். சனாதனம் வேண்டாம், இந்து ராஷ்டிரம் வேண்டாம், மத சார்பு வேண்டாம், பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு வேண்டாம். இவற்றிலே காங்கிரஸ் மற்றும் காங்கிரசின் தோழமை கட்சிகள் நம்முடைய சிந்தனைகளோடு நேர்கோட்டில் இணைகிறார். காங்கிரசோடு பிஜேபி இந்த சமூக மற்றும் கலாச்சார தளங்களில் முரண்படுகிறார். அவர்களுக்கு ஒரே நாடு தேவை. எதற்காக? ஒரே சந்தையை நிறுவுவதற்காக. இது கார்ப்பரேட் நலன்களில் இருந்து அந்த பார்வை. ஒரே நாடு தேவை. எதற்காக? சமூக மற்றும் கலாச்சார தளங்களில் ஒரே கலாச்சாரத்தை நிறுவுவதற்காக. இதுதான் பிஜேபி. உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார் மயமாதல் போன்ற கொள்கை கோட்பாடுகளில் பிஜேபியிடமிருந்து காங்கிரஸ் தள்ளி இருக்கவில்லை, முரண்படவில்லை. காங்கிரஸ் கட்சியும் அதை உள்வாங்கிக் கொண்டது, நடைமுறைப்படுத்தியது. கார்ப்பரேட்டுகளின் நலன்களை அவர்கள் நம்மை போல் அணுகவில்லை, எதிர்க்கவில்லை. ஆனால் சமூக தளங்களில், கலாச்சார தளங்களில் ஒரே தேசம் ஒரே மதம், ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்கிற இந்த நிலைப்பாடுகளில் காங்கிரஸ் முரண்படுகிற சூழலில் நாம் அவர்களோடு நிற்கிறோம். இந்த இரண்டு நிலைப்பாடுகளில் ஒரே நாடு ஒரே சந்தை கார்ப்பரேட்டுகளுக்கானது, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பது சனாதனிகளுக்கானது. இவற்றில் இந்த இரண்டில் மிகவும் ஆபத்தானது எது, தீங்கானது எது என்று பார்த்தால், பிற நாடுகளில் இருந்து ஒப்பிடுகிற போது இந்தியாவுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு கூறுவாக இருக்கிற ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பதுதான் மிகவும் ஆபத்தானது. கார்ப்பரேட்டுகளுக்கான செயல் திட்டங்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கின்றன. ஆனால் சனாதனத்திற்கான செயல் திட்டம் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது. கார்ப்பரேட் நலன்களுக்கான செயல் திட்டம் எல்லா கட்சிகளிடமும் இருக்கிறது. ஒப்புக்கொண்டோ ஒப்புக்கொள்ளாமலோ, உடன்பட்டோ உடன்படாமலோ கார்ப்பரேட் நலன்களுக்கான செயல் திட்டங்களில் எல்லா கட்சிகளுக்குமே தேர்தல் கட்சிகளில் உடன்பாடு இருக்கிறது, ஒரு உடன்பாட்டு புள்ளி இருக்கு. ஆனால் சமூகம் மற்றும் கலாச்சார தளங்களில் சனாதனத்தை நிலைநாட்டுவதற்கு அல்லது பாதுகாப்பதற்கு, தலைமுறை தலைமுறையாய் நிலவி வருகிற இந்த சமூக ஒழுங்கை சீர்குலையாமல் பாதுகாப்பதற்கு, பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற இந்த சமூக கட்டமைப்பை தகர்க்க விடாமல் தடுப்பதற்கு, கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவதற்கு, வீர சாவர்கரின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்து ராஷ்டிரம் என்பது தேவையாக இருக்கிறது. அதை அறிவிப்பதற்கு இன்றைக்கு அவர்களின் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய முட்டுக்கட்டை எது என்றால் காங்கிரசோ கம்யூனிஸ்டுகளோ அல்ல, திமுக போன்ற திராவிட கட்சிகளோ அல்ல. இவையெல்லாம் எதிர்க்கின்றன, விமர்சிக்கின்றன. இவற்றையெல்லாம் அவர்கள் தேர்தல் களத்தில் எதிர்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களின் சனாதன கனவுகளுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருப்பது, இந்து ராஷ்டிர கனவை நனவாக்க விடாமல் தடுக்கும் வகையில் முட்டுக்கட்டையாக இருப்பது இந்திய அரசமைப்பு சட்டம்தான். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பதுதான். எப்படி ஒன்றிய அரசுக்கு அதிகார குவிப்பை தருகிற அதே கான்ஸ்டிடியூஷன், டெல்லியிலே வலுவான ஒரு ஒன்றிய அரசு அமைய வேண்டும், அப்போதுதான் ஒரு இந்தியா என்கிற நாட்டை வடிவமைக்க முடியும் என்பதற்கான ஏதுக்களை தருகிற, ஏதுவான வாய்ப்புகளை தருகிற அதே கான்ஸ்டிடியூஷன் சனாதனத்திற்கு துளியும் இடம் கொடுக்காமல் மிக வலுவாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கோட்பாடுகளை முன்மொழிகிறது. புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு என்ன புதிய இந்தியா? சமத்துவ இந்தியா, சகோதரத்துவ இந்தியா கட்டமைக்கப்படுவதற்கு, சகோதரத்துவம் மலர வேண்டுமானால், சமத்துவம் இங்கே நிறுவப்பட வேண்டுமானால் சனாதனம் என்கிற கருத்தியல் வேறறுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் நிறுவப்பட்டிருக்கிற சமூக அமைப்புக்கு எதிரான தாக்குதல் நடைபெற வேண்டும். அதற்கு மாவோயிஸ்டுகள் காடுகளில் பயிற்சி பெற்று ஆயுதம் தாங்கிய யுத்தத்தை நடத்துவது போல் அல்லாமல், நிலப்பிரபுக்களுக்கு எதிராக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக, சுரண்டும் முதலாளித்துவ ஆதிக்க கும்பலுக்கு எதிராக உழைக்கும் மக்களை அரசியல் படுத்தி அமைப்பாக்கி அவர்களோடு களம் காண வேண்டும் என்று எண்ணாமல், அந்த வழியை தேடாமல், ஒற்றை பேராயுதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த ஒன்றுதான் அரசமைப்பு சட்டம். மாவோயிஸ்டுகளின் கைகளில் இருக்கிற அத்தனை ஆயுதங்களுக்கும் உள்ள வலிமையை விட ஆயிரம் மடங்கு வலிமை கொண்டதாக இருக்கிற ஒற்றை பேராயுதம் அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டத்தை நாம் வெவ்வேறு கோணங்களில் விமர்சிக்க முடியும். ஆனால் இந்த கோணத்தில் அதுதான் நமக்கு ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிளில் இருக்கிற முக்கியமான மூன்று கோட்பாடுகளை நாம் புரிந்து கொண்டால் அதை உணர முடியும். அந்த அரசமைப்பு சட்டத்தின் முக்கியமான மூன்று இசங்கள், ஒன்று பெடரலிசம், இன்றைக்கு இந்த மாநாட்டின் முக்கியமான கருப்பொருளாக அது இருக்கிறது, பெடரலிசம். இரண்டு புளூரலிசம், பன்மைத்துவம். ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் கூடாது. இந்த கோரிக்கை, இந்த முழக்கம் பிஜேபி பின்னால் வந்து எழுப்பும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னரே புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே புளூரலிசம் என்கிற அந்த கோட்பாடு, பன்மைத்துவம் என்கிற கோட்பாடு, அதை விட மிக முக்கியமானது சனாதனிகளின் கண்ணை உறுத்துகிற, தொண்டையை நெருடுகிற கோட்பாடு செக்யூலரிசம் என்பதாகும். அரசமைப்பு சட்டத்தின் மூன்று உயிர்மூச்சு கோட்பாடுகளாக பிரியாம்பிள் முன்மொழியக்கூடிய கோட்பாடுகள் பெடரலிசம், புளூரலிசம், செக்யூலரிசம். இவற்றின் அடிப்படையிலான ஒரு புதிய அரசை நாங்கள் உருவாக்கப் போகிறோம். We the people of India having solemnly resolved to constitute into sovereign democratic republic. இப்படி ஒரு அரசை நாங்கள் உருவாக்க ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த மூன்று சொற்கள் தான் இந்தியன் யூனியன் கவர்மெண்ட்டுக்கான definition. What is union government அப்படின்னு கேட்டா, it is nothing but sovereign democratic republic, இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. அதிலே மதசார்பின்மை என்கிற சொற்றொடர் இல்லை, செக்யூலரிசம் இல்லை, சமதர்மம் என்கிற சொல், சோசலிசம் என்கிற சொல் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைமுறைக்கு வந்த அந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் யூனியன் கவர்மெண்ட் என்பதற்கான விவரணையில் இந்த மூன்று சொற்கள் மட்டுமே இருந்தன. இது குடியரசு. எப்படிப்பட்ட குடியரசு? ஜனநாயக குடியரசு. எப்படிப்பட்ட ஜனநாயக குடியரசு? இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. வேறு எந்த நாடும் எங்களின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது, எங்களை நாங்களே ஆண்டு கொள்ளுகிற ஆளுமையை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிற இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. எதற்காக? இங்குள்ள ஒவ்வொரு குடிமகனுக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நிறுவுவதற்காக. இதுதான் பிரியாம்பிள், இதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா, இதுதான் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கொள்கை அறிக்கை. சனாதனத்தை தகர்க்கும் வெடிமருந்து கிடங்கு இது. சனாதன இந்தியாவில், பாகுபாடுகள் நிறைந்த இந்தியாவில் சுதந்திரம் கிடையாது, நீதி இல்லை, சகோதரத்துவம் இல்லை, சமத்துவம் இல்லை. இதுதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவாகி இருந்த இந்தியா. பல்வேறு சமஸ்தானங்களாக சிதறி கிடந்தாலும் திருவாங்கூர் மகாராஜா வேறு, மைசூர் மகாராஜா வேறு, ஆனால் இவர்கள் ஆட்சி அதிகார எல்லைக்குள்ளே இருந்த சமூக கட்டமைப்பு சனாதன கட்டமைப்பாக இருந்தது. இந்தியா முழுவதும் ஒரு மன்னன் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு அரசு அமைப்பு இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு அரசுக்கான ஒற்றை கோட்பாடு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடாக இல்லை. ஆனால் நூற்றுக்கணக்கான சமஸ்தானங்கள் இருந்தும் கூட ஒவ்வொரு சமஸ்தானத்திற்குள்ளும் ஒவ்வொரு மன்னரின் ஆட்சி காலத்திலும் வெவ்வேறு காலகட்டத்திலும் இந்த இந்திய சமூக கட்டமைப்பில் சனாதனமே இழையோடி இருந்திருக்கிறது, வேரோடி இருந்திருக்கிறது. எல்லா ஆட்சி காலத்திலும் அதுவே முதன்மையான கோட்பாடாக இருந்திருக்கிறது. பாகுபாடு நிறைந்த சமூகமாக இது கட்டமைக்கப்பட்டிருக்கு. எனவே இதுதான் இருக்கிற ஆபத்துகளிலேயே தீங்குகளிலேயே மிக மோசமானது என்பதை உணர்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த இந்தியாவை தகர்ப்பதற்கு புதிய கோட்பாடுகளை முன்மொழிகிறார். அந்த கோட்பாடு நாங்கள் உருவாக்கப் போகிற புதிய இந்தியாவில் சமூக நீதி, பொருளாதார நீதி, பொலிட்டிக்கல் அரசியல் நீதி இருக்கும். அவர்களுக்கு கருத்து சொல்வதற்கு இதர மதம் போன்ற மொழி போன்ற அனைத்திலும் ஈடுபாடு கொள்வதற்கான சுதந்திரம் உண்டு. சகோதரத்துவம் இங்கே நிலை பெறும், சமத்துவம் இங்கே மலரும், பாகுபாடுகள் இருக்காது, டிஸ்கிரிமினேஷன் இருக்காது. ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்கிற டிஸ்கிரிமினேஷன் இருக்காது. உயர்ந்த சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடு இருக்காது. பாகுபாடுகளற்ற இந்தியா, இதுதான் பிரியாம்பிள், இதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா. சனாதனத்தை தகர்ப்பதற்கான பேராயுதங்கள். இதனை ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்களால் புள்ளி ஜீரோ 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 ஒரு பர்சன்ட் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாள் வரையில் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரே சட்டம் அரசமைப்பு சட்டம் தான். அதில் மிக முக்கியமானது அவர்களை நெருடிக்கொண்டே இருக்கிற, அவர்களின் கண்ணை உறுத்தி கொண்டே இருக்கிற ஒரு சொல் செக்யூலரிசம் என்பதுதான். பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, இலங்கைக்கு பௌத்தம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் கிறிஸ்தவம் அரச மதமாக இருக்கிற போது, அரசமைப்பு சட்டத்திலேயே அதை அங்கீகரித்திருக்கிற போது, இந்தியாவுக்கு ஏன் அரச மதம் ஸ்டேட் ரிலீஜன் கூடாது என்பதுதான் சங் பரிவார்களின் கேள்வி. லாஜிக் அடிப்படையிலே பார்த்தால் அது சரி என்றுதான் தோன்றும். ஏன் இந்தியாவுக்கு ஒரு அரச மதம் கூடாது? ஏன் இந்தியாவை ஹிந்துஸ்தான் என்று சொல்லக்கூடாது? அவன் பாகிஸ்தான் என்று மத அடிப்படையிலே தேசத்திற்கு பெயர் சூட்டி இருக்கிற போது, இஸ்லாம் எங்களின் அரச மதம் என்று வெளிப்படையாக அரசமைப்பு சட்டத்திலேயே அறிவித்திருக்கிற போது, இந்தியாவில் மட்டும் ஏன் அரசமைப்பு சட்டத்திலே எங்களுக்கு ஒரு அரச மதம் வேண்டும் என்பதை ஏற்கவில்லை என்பதுதான் அவர்களின் கேள்வி. இதனை பிற்காலத்தில் மிகவும் நுட்பமாக புரிந்து கொண்ட இந்திரா காந்தி அம்மையார் அவருடைய மிசா சட்டம் கடுமையானது, கொடூரமானது, குரூரமானது, மக்கள் விரோதமானது, கடுமையான விமர்சனத்திற்குரியது. அந்த இந்திரா காந்தி தான் அந்த இந்திரா காந்தி தான் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் திருத்தம் கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே. இப்படி ஒரு கும்பல் பின்னால் வரும். இதனை நாம் எழுத்துப்பூர்வமாக, லெட்டர் இன் ஸ்பிரிட், எழுத்துப்பூர்வமாக இதில் பதிவு செய்ய வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தின் the union government பற்றிய அந்த விவரணையில் இரண்டு சொற்களை இணைக்கிறார். அதுதான் socialist secular, sovereign socialist secular democratic republic. இந்த ரெண்டு சொற்கள் ஏற்கனவே இம்ப்ளைடு. ஏனென்றால் அரசமைப்பு அரசமைப்பு சட்டத்தில் அரச மதம் அறிவிக்கப்படவில்லை. அப்படி என்றால் மதசார்பற்ற அரசு. புதிதாக உருவாகிற இந்த குடியரசு மதசார்பற்ற அரசு. குடிமக்களுக்கு மதம் உண்டு, கலாச்சாரத்தில் அவர்களுக்கு எந்த சுதந்திரமும் உண்டு, எந்த கடவுளையும் வழிபாடு செய்து கொள்ளலாம், அதை யாரும் தடுக்கக்கூடாது. அவனுடைய கருத்தை அவன் பரப்புரை செய்யலாம், அதையும் தடுக்கக்கூடாது. அந்த லிபர்டி உண்டு. ஆனால் அரசுக்கு அது கிடையாது. அரசு மத சார்ந்து இயங்கக்கூடாது. இது குறித்து கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியிலே, அரசியல் நிர்ணய சபையிலே விரிவாக விவாதிக்கப்பட்டது. விவாதிக்கப்பட்ட பிறகு எல்லோரும் சேர்ந்து ஒப்புக்கொண்டதுதான், காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டதுதான். தீவிரமான சனாதன பற்றாளர், சாதி இருக்கட்டும் தீண்டாமை ஒழியட்டும் என்று சொன்னவர், முற்பிறவி அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை கொண்டவர், நான் ஒரு சனாதன சக்திதான் என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர். ஒன்றில் அவர் நம்மோடு உடன்பட்டார், அம்பேத்கர் அவர்களோடு உடன்பட்டார். என்னவென்றால் அரசுக்கு மதம் வேண்டாம், மதசார்பற்ற அரசு, செக்யூலர் ஸ்டேட். இந்திய அரசியலில் இதெல்லாம் வியப்புக்குரிய உண்மை. காந்தியடிகள் இதிலே உடன்பட்டார் என்பதுதான், ஜவஹர்லால் நேரு இதிலே உடன்பட்டார் என்பதுதான். அப்போதே பட்டேல் போன்றவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் பல வகையிலும் துணையாக இருந்தார்கள். அரச மதம் வேண்டும் என்கிற கருத்திலே காங்கிரசுக்குள்ளேயே நிறைய ஆதரவு இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அரசமைப்பு சட்டத்திலே செக்யூலரிசம் பதிவு செய்யப்பட்டது, நிறுவப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் செக்யூலர் ஸ்டேட் என்பதை திருத்தம் கொண்டு வந்து நிறுவினார். தோழர்களே, இதுதான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மிக முக்கியமான அஜெண்டா. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுள் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமி உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அது நிலுவையிலே இருக்கிறது. இந்திரா காந்தி மிசா காலத்திலே மூன்று சொற்களை பிரியாம்பிளில் இணைத்தார். ஒன்று இந்த டெபினிஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட், அதிலே சோசலிஸ்ட் செக்யூலர் இணைத்தார். இன்னொன்று ஃப்ரெட்டர்னிட்டி பற்றி சொல்லக்கூடிய இடத்திலே முதலில் யூனிட்டி மட்டும் இருந்தது, அதிலே இன்டெகிரிட்டி என்கிற வார்த்தையையும் இணைத்தார். இந்த மூன்றில் அந்த இரண்டையும் நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார். இதுதான் வீர சாவர்கரின் தொண்டர்களுடைய வேட்கை. இந்த அரசு மத சார்புள்ள அரசாக இருக்க வேண்டும், அதற்கு இங்கே தடையாக இருப்பது கான்ஸ்டிடியூஷன். இந்து ராஷ்டிரா என்று அறிவிக்க வேண்டும், அதற்கு தடையாக இருப்பது கான்ஸ்டிடியூஷன். ஒரே மதம் இங்கே இருக்க வேண்டும், அதற்கு தடையாக இருப்பது பன்மைத்துவம் என்று என்ற கோட்பாட்டை சொல்லுகிற கான்ஸ்டிடியூஷன். ஒரே கலாச்சாரத்தை நிறுவ முடியாமல் மொழி அடிப்படையிலும் இன அடிப்படையிலும் வெவ்வேறு கலாச்சாரத்தை இங்கே உயர்த்தி பிடிக்கிற நிலை நீடிக்கிறது, அதற்கு உதவுவது கான்ஸ்டிடியூஷன். அதிலே இருக்கிற புளூரலிஸ்ட். தோழர்களே, ஏன் இதையெல்லாம் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால், கார்ப்பரேட் நலன்களுக்காக சேவை செய்வது என்பது உலகில் உள்ள அத்தனை நாடுகளின் பிறவி கடனாகவே இருக்கிறது. ஒவ்வொரு அரசு, உலக நாடுகள் அனைத்துமே உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் என்பதை ஏற்றுக்கொண்டு உலகத்தையே ஒரே யூனிட்டாக மாற்றி இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே ஒரே சந்தையாக்குவது என்பதுதான் புதிய பொருளாதார கொள்கையின் நோக்கம். உலகமே ஒரே சந்தையாக இருக்க வேண்டும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊருக்கு யாராவது உப்பு விற்க வந்தா முன்னாலே ஒருத்தர் போய் தடுத்துருவார். தடுத்துட்டு ஊருக்குள்ள நுழைஞ்சா வரி கட்டணும். ஒரு ஒரு பேப்பர்ல எழுதி அஞ்சு ரூபா கொடுங்க, அஞ்சு ரூபா வாங்கிட்டு தான் உள்ள வந்து வெங்காயம் விற்க முடியும், உப்பு விற்க முடியும். சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துட்டு வருவாங்க, மாங்காய் எடுத்துட்டு வருவாங்க, கருவாடு எடுத்துட்டு வருவாங்க. ஊருக்குள்ள விட மாட்டாங்க. ஊருக்குள்ள தடுத்து நீ ஊருக்கு இவ்வளவு ரூபா வரி கட்டிட்டு அப்புறம் உள்ள போ. இது வியாபாரிகளுக்கு ஒரு தடை தானே. இப்படித்தான் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் ஒரு முதலாளி நுழையும் போது அந்த நாட்டில் பல சட்டங்கள் இருந்தன, அவர்கள் உள்ளே அவ்வளவு எளிதாக நுழைய முடியாது, அவன் சந்தையை விரிவுபடுத்த முடியாது. இந்த தடைகளை எல்லாம், தேச வரம்புகளின் மூலம் நிலவிய தடைகளை எல்லாம் உடைத்துவிட்டு முதலாளி எந்த தேசத்திலும் உட்கார்ந்த இடத்திலிருந்தே முதலீடு செய்ய முடியும். அவன் இந்தியாவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவனுடைய ஃபார்முலா, டெக்னிக்கல் நோகோ இங்க வந்துடும். அவனுடைய ஆட்கள் வேலை செய்ய மாட்டார்கள், நம்முடைய ஆட்கள் வேலை செய்வார்கள். அவனுக்கான மெட்டீரியல் எதுவும் இருக்காது, நம்முடைய மெட்டீரியல். அவனுக்கு தண்ணீர் அவன் நாட்டிலிருந்து வராது, நம்முடைய நாட்டிலிருந்தே வரும். எல்லாவற்றையும் நாமே செய்வோம். இதில் வரக்கூடிய கழிவுகளை அவன் நாட்டில் கொண்டு போய் போட போவதில்லை, நம்முடைய நாட்டிலேயே கொண்டு கொட்ட போகிறோம். ஆனால் அவனுக்கு லாபம் போய் கொண்டிருக்கும். புதிய பொருளாதார கொள்கை உலகத்தையே ஒரு யூனிட்டாக மாற்றி இருக்கிறது. ஏனென்றால் உலகம் ஒட்டுமொத்தமாகவும் அவனுக்கான சந்தையாக மாற்றுகிறான். எனவே கார்ப்பரேட் நலன்களுக்காக பாடாற்றுவது என்பது உலகத்தில் தோன்றியிருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் அல்லது அரசுகளுக்குமான ஒரு கடமையாக இருக்கிறது. இந்தியாவில் அதிலிருந்து மாறுபட்ட இன்னொன்றும் மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அதுதான் சனாதனத்தின் அடிப்படையிலான கருத்தியல், மக்களை பாகுபடுத்துகிற கருத்தியல், பிறப்பின் அடிப்படையிலான இந்த உயர்வு தாழ்வை நிலைப்படுத்துகிற கருத்தியல், மதவாத கருத்தியல், மத சார்பின்மைக்கு எதிரான கருத்தியல். அருமை தோழர்களே, இந்த மத சார்பின்மையை காப்பாற்றுவது என்பதே இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடுகளிலேயே முதன்மையானது மதச்சார்பின்மை, செக்யூலரிசம். ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்களின் யுத்தமே செக்யூலரிசத்திற்கு எதிரான யுத்தம் தான். அவர்களின் அத்தனை நடவடிக்கைகளும் செக்யூலரிசத்தை தூக்கி எறிவதற்காகத்தான். அவர்களின் ஒவ்வொரு செயல் திட்டமும் அரசமைப்பு சட்டத்தையே செயலிழக்க வைப்பது, இதுதான் நவீன பாசிசம். அதாவது சட்டத்தின் சட்டத்தை பயன்படுத்தியே சட்டவிரோதமாக செயல்படுவது, ஜனநாயகத்தை பயன்படுத்தியே ஜனநாயக விரோதமாக செயல்படுவது, பெரும்பான்மைவாதத்தை பயன்படுத்தி தங்களுடைய மெஜாரிட்டியின் மூலமாக வக்ஃப் திருத்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஆனால் நிறைவேற்றுகிறார்கள். ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அதை நீக்குகிறார்கள். அது இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆனால் அரசமைப்பு சட்டத்தை பயன்படுத்திய தங்களுக்குள்ள பெரும்பான்மையை பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி முன்னூத்தி எழுபதை நீக்கி ஜம்மு காஷ்மீரை இரண்டாக உடைக்கிறார்கள். இது ஆன்டி கான்ஸ்டிடியூஷன் பை லா. அவர்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக வேலை செய்கிறார்கள், ஆனால் சட்டத்தின்படி செய்கிறார்கள். இதுதான் நவீன பாசிசம். இந்த சனாதன சக்திகளின் இன்னொரு முகத்தை மக்களிடத்திலே நாம் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. மதச்சார்பின்மையை காக்கவே நாம் ஒருங்கிணைந்து போராட வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் எத்தனை முரண்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடும் இணைந்து நாம் கைகோர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. சனாதனிகள் மிகவும் ஆபத்தானவர்கள், பயங்கரவாதிகள். இது ஒரு கருத்தியல் பயங்கரவாதம். தோழர் பேச்சிலே ஒன்றை குறிப்பிட்டார், உள்நாட்டு யுத்தம். பயங்கரவாதம் என்பதே முதலில் அரசிடமிருந்து தோன்றுவதுதான். மாவோயிஸ்டுகள் நடத்துகிற போராட்டமோ அல்லது மற்றவர்கள் நடத்துகிற ஆயுதம் தாங்கிய தாக்குதலோ எதிர்வினைதான். அது அது கவுண்டர் டெரரிசம். அது டெரரிசம் பொதுவாக இயல்பாக ஆட்சியாளரிடமிருந்து பிறப்பதுதான் டெரரிசம். அரச பயங்கரவாதம் தான் ஒரிஜினல். அதற்கு எதிர்வினைதான் ஹமாஸாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானில் இருக்கிற எல்இடி ஆக இருந்தாலும் அவர்கள் ஆட்சியாளர்கள் இல்லை. அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்வதற்காக எதிர்வினை ஆற்றுகிறார்கள். சத்தீஸ்கரிலும் ஒடிசாவிலும் தெலுங்கானாவிலும் காடுகளிலே பதுங்கி இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் மாவோயிஸ்டுகள் கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும், மண் வளங்களை பாதுகாக்க வேண்டும், பழங்குடியினரை பாதுகாக்க வேண்டும், சாதிய கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த மக்களோடு ஆயுதம் ஏந்தி நிற்கிறார்கள் களத்தில். இது எதிர்வினை, இது இது ஒரு கவுண்டர் ரியாக்ஷன். ஆனால் அவர்கள் இவர்களையும் பயங்கரவாதிகள் என்று இன்றைக்கு ஹெலிகாப்டரிலே போய் குண்டுகளை வீசி அப்பாவி மக்களை, பழங்குடியின மக்களை மாவோயிஸ்டுகள் என்கிற பெயரால் படுகொலை செய்கிறார். இதை எப்படி தடுப்பது? சாதியின் பெயரால் கொத்து கொத்தாக இந்த மண்ணில் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார். வெண்மணியிலே நாற்பத்தி நாலு பேர் கொல்லப்பட்டார்கள். இருபத்தி ஆறு பேர் பெகல்காமிலே கொல்லப்பட்டதும் ஒட்டுமொத்த தேசமே கொந்தளிக்கிறது. படைகள் தயாராகின்றன, ஏவுகணைகள் வீசப்படுகின்றன, யுத்தம் அறிவிக்கப்படுகிறது, உலக நாடுகள் எல்லாம் தலையிடுகின்றன. நாற்பத்தி நாலு பேர் கொல்லப்பட்டது இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது. இடதுசாரிகளை தவிர அப்போது யாரும் எதிர்வினையாற்றவில்லை. மேலவளவிலே பட்ட பகலில் ஏழு பேர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். மேலவளவு முருகேசனின் தலை துண்டிக்கப்பட்டு கால்பந்தாக அதனை உதைத்து விளையாடினார்கள். கண்டன அறிக்கைகள் கூட தமிழ்நாட்டில் வரவில்லை. நாடு அமைதி காக்கிறது. ஹரியானாவிலே செத்தமாட்டு தோலை உரித்தார்கள் என்பதற்காக நான்கு ஐந்து தலித்துகளை செத்தமாட்டு பசுத்தோலை உரித்தது குற்றம் என்று ஐந்து பேரை படுகொலை செய்தார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சாதிய பயங்கரவாதத்தை, சனாதன பயங்கரவாதத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? மதச்சார்பின்மைக்கு எதிராக இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடுக்கிற இந்த கருத்தியல் பயங்கரவாதத்தை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? இவற்றையெல்லாம் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது, ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியிருக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இடதுசாரி சக்திகளையும் ஒரே களத்தில் இணைக்க வேண்டியிருக்கிறது. அதுபோன்ற முயற்சிகளுக்கு மக்கள் அதிகாரம் முன்னெடுக்கிற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணை இருப்போம், துணை இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.